திருவெம்பாவையின் பதினான்காவது பாசுரத்திலே மாணிக்க வாசக பெருமான் இந்த பெண்கள் எல்லாம் இந்த அதிகாலை வேளையிலே நீராடுவதற்காக செல்லுகின்றார்கள். அவர்கள் காதில் அணிந்திருக்கக்கூடிய அந்த காதணிகள் எல்லாம் ஆடத் தொடங்குகின்றன. பசும் பொன்னாலான பிற அணிகலன்களெல்லாம் அவர்கள் அணிந்து அந்த நீராடுகின்றார்கள். அந்த மாலையில் அந்த தேனை எடுப்பதற்காக, அந்த பூக்களிலே தேனை எடுப்பதற்காக வண்டுகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கின்றன. நாம் இந்த அதிகாலை வேளையிலே அந்த சிவபெருமானுடைய புகழை பாட வேண்டும். அவன் ஜோதியாக இருக்கக்கூடிய அந்த நிலையை பாட வேண்டும். வேதத்தின் பொருளாக இருக்கக்கூடிய நிலையை நாம் பாட வேண்டும். அந்த மூன்று நிலைகளில் நம்மளை படைத்து காத்து நமக்கு அருள்கின்ற அந்த நிலையை நாம் இந்த அதிகாலை வேளையில் நினைத்து நாம் பாட வேண்டும். நம்மை அவன் பெற்றெடுத்த குழந்தையைப் போல பாதுகாக்கின்றான். அப்படியாப்பட்ட அந்த திருவடியை நினைத்து நாம் இந்த அதிகாலை வேளையை நாம் பாட வேண்டும். எனவே எல்லோரும் எழுந்து வந்து இந்த அதிகாலை வேளையிலே நாம் நீராட வேண்டும் என்பதை மாணிக்க வாசக பெருமான் அருளுகின்றார்.